திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருஞான சம்பந்தர் சுவாமி அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் முப்பத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். அடலே றமருங் கொடியண்ணல் மடலார் குழலாளோடு மண்ணும் கடலார் புடை சூழ் தருகாழி தொடர்வாரவர் தூ நெறியாரே. திரையார் புனல் சூடிய செல்வன் வரையார் மகளோடு மகிழ்ந்தான். கரையார் புனல் சூழ் தரு காழி நிறையார் மலர் தூவும் நின்றே. இடியார் குரல் ஏருடையந்தை துடியார் இடையாளோடு துண்ணும் கடியார் பொழில் சூழ் தரு காழி அடியார் அறியார் அவலமே. ஒளியார் விடம் உண்ட ஒருவன் அழியார் குழல் மங்கையோடு அன்பாய் களியார் பொழில் சூழ் தரு காழி எளிதாமது கண்டவர் இன்பே. பணியார் மலரார் தருபாதன் முனிதான் உமையோடு முயங்கி கணியார் பொழில் சூழ் தரு காழி இனிதாமது கண்டவர் ஈடே. கொலையார் தரு கூற்றம் முதைத்து மலையான் மகளோடு மகிழ்ந்தான். கலையார் தொழுது ஏத்திய காழி தலையாள் தொழுவார் தலையாரே. திரு ஆர் சிலையாள் எயிலெய்து உருவாருமையோடுடனானான். கரு ஆர் பொழில் சூழ் தரு காழி மறுவாதவர் வான் மறுவாரே. அரகன் வலி ஒள்க அடர்த்து வரைக்கு மகளோடு மகிழ்ந்தான். சுரக்கும் புனல் சூழ் தரு காழி நிறக்கும் மலர் தூவும் நினைந்தே.
இருவர் கெரியாகி நிமிர்ந்தான் உருவில் பெரியாளோடு சேரும் கருணல் பறவை கமழ் காழி மருவ பிரியும் வினை மாய்ந்தே. சமன் சாக்கியர் தாமலர் தூற்ற அமைந்தான் உமையோடுடன் நண்பாய் கமழ்ந்தார் பொழில் சூழ்தரு காழி சுமந்தார் மலர் தூவுதல் தொண்டே. நலமாகிய ஞான சம்பந்தன் கலமார் கடல் சோழ் தரு காழி நிலையாக நினைந்தவர் பாடல் வளரானவர் வான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. அம்மை பெரிய நாச்சியார் உடனுரை சுவாமி தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி சட்டைநாதர் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் காழிப்பிள்ளையார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.